ஆடிகள் இரு வகைப்படும். ஒன்று சமதள ஆடி, இன்னொன்று வளைவு ஆடிகள். இப்போ வளைவு ஆடிகள் நான்கு வகைப்படும். வளைவு ஆடிகள் நான்கு வகைப்படும். கோளக ஆடி, கோளக ஆடி, உருளை ஆடிகள், பரவளைய ஆடிகள், நீள்வட்ட ஆடிகள். வளைவு ஆடிகள் நான்கு வகைப்படும். கோளக ஆடிகள், உருளை ஆடிகள், பரவளைய ஆடிகள், நீள்வட்ட ஆடிகள். அந்த கோளக ஆடியில தான் நாம் பார்க்குற கொஷின் ஏரியா குழி ஆடி, குவி ஆடி. ஆடிகள் இரு வகைப்படும். ஒன்று சமதள ஆடி, இன்னொன்று வளைவு ஆடிகள். இப்போ வளைவு ஆடிகள் நான்கு வகைப்படும். வளைவு ஆடிகள் நான்கு வகைப்படும். கோளக ஆடி, கோளக ஆடி, உருளை ஆடிகள், பரவளைய ஆடிகள், நீள்வட்ட ஆடிகள். வளைவு ஆடிகள் நான்கு வகைப்படும். கோளக ஆடிகள், உருளை ஆடிகள், பரவளைய ஆடிகள், நீள்வட்ட ஆடிகள். அந்த கோளக ஆடியில தான் நாம் பார்க்குற கொஷின் ஏரியா குழி ஆடி, குவி ஆடி.